Nextgen Astro நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது 2025 கார்த்திகை மாதம் இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். இன்னும் ஒரு 1.5-2 மாதம்தான். இந்த 2025 கார்த்திகை மாதம் 12 ராசிக்காரர்கள், மேஷம் முதல் மீனம் ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை தரும் அப்படின்றத பார்த்துடலாம். பெரிய அளவுக்கு இந்த மாதத்தில் ஏதாவது ஒரு மாற்றங்கள் இருக்கா அப்படின்னு பார்த்தா, அதிசார குருப்பெயர்ச்சியின் மூலமாக தற்போது கடக வீட்டில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் இந்த மாதத்தின் மத்தியம பகுதியில் மறுபடியும் மிதுன வீட்டிற்கே மாறக்கூடிய ஒன்று தான் பெரிய அமைப்பு. செவ்வாயும் வந்து ஒரு இடத்துல விருச்சிகத்திலிருந்து அப்படியே தனுசுக்கு மாறுவார். இதை தவிர்த்து ஒரு பெரிய மாதாந்திர கிரக பயிற்சிகளை தவிர வேறு பெரிய பயிற்சிகள் இல்லை. ஆக இப்பொழுது 12 ராசிக்காரர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் 2025 கார்த்திகை மாதம் என்ன பலன்களை தரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் இருக்கக்கூடிய சுப மாதம் இந்த மாதம். ஆரம்பத்தில் 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் அப்போது 9ஆம் இடத்துக்கு போயிடுறார். கிட்டத்தட்ட 2ஆம் அதிபதி 2ஆம் வீடு பெரும்பாலும் குருவின் பார்வையில் இருக்கிறதுனால வருமானம் வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். கடந்த 3-4 மாதமாகவே எதுவும் சரியாக நடக்கலைங்க, அது நடக்கலை இது நடக்கலைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே இந்த பாருங்கள் கண்ணுக்கு நேராக காசு வந்துருச்சு பாருங்கன்ட்டு வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் எல்லாத்துலேயும் ஒரு நல்லவைகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. குறிப்பாக நெருப்பு சார்ந்த துறைகளில் இருக்கக்கூடியவர்கள், ஹோட்டல், ரெசார்ட் இந்த மாதிரி வச்சுருக்கிறவங்க, செஃப்பாக இருக்கிறவங்க, நெருப்பு இல்லைன்னா எந்த தொழிலை பண்ண முடியாதோ அந்த தொழில் பண்ணுறவங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டுங்க. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். 12 ராசிகள்லேயே கிரகங்கள் அதிக அளவில் சாதகமாக இருக்கக்கூடிய ராசி உங்கள் ராசி தான். துலாம் ராசிக்காரர்களுக்கு வயதிற்கு ஏற்றாற் போல நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. மாதத்தின் பிற்பகுதியில் 3ஆம் இடத்துல போய் செவ்வாய் உட்காந்து வலிமையாக குருவின் பார்வையில் இருக்கிறார். சகோதர நன்மைகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. அண்ணன் அக்காள்களை பற்றி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்க, தம்பி தங்கைகளை பற்றி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்த பொறுப்புள்ளவர்களாக இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு சகோதரர்களாலேயே நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டுங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் கண்டிப்பாக கை கொடுத்துக்குவீங்க. நீரடித்து நீர் விலகாதுன்னு சொல்கிறாங்க இல்லையா? என்ன தான் இருந்தாலும் என் சகோதரன், என் அண்ணன், என் தம்பி, என் அக்கா, என் தங்கச்சின்ற மாதிரியாக கார்த்திகை மாதம் வந்து ஒரே சகோதர பாசம் பொழியக்கூடிய மாதமாக இந்த மாதம் கண்டிப்பாக இருக்கும். இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா துணி சம்மந்தப்பட்ட விஷயங்களில், இந்த டெக்ஸ்டைல்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கார்த்திகை மாதம் துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே பெரிய அளவில் யோக பலன்கள் நடக்கும். எதிர்ப்புகள் விலகும். கடன் பற்றிய கவலைகள் பெருசாக இருக்காது. கடன் அடைக்கணும்னா வருமானம் வரணுமே, வருமானம் தான் மாதம் முழுக்க ஓரளவுக்கு சீராகவே இருக்குமே. எதிலும் ஒரு 4 மடங்கு போன மாதத்தை விட ஒரு 2 மடங்கு வருமானங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மைகள் தான் கண்டிப்பாக இருக்கிறது. சிலருக்கு நல்ல வாய்ப்புகள் இப்போது கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், எழுத்துத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், மீடியா துறையில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே பெரிய அளவில் ஒரு வாய்ப்புகள் கிடைத்து அந்த வாய்ப்பை நீங்கள் சரியாக உபயோகப்படுத்தக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் karthigai மாதம் எல்லாருக்குமே அமைஞ்சிருக்குதுங்க. பெண்களுக்கு கூடுதல் நன்மைகள் இருக்கும். சிலருக்கு இந்த மாதத்தின் பிற்பகுதியிலேயே கணவன் யார் மனைவி யார் என்பது அடையாளம் காட்டக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஏற்கனவே குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனைகள் இருந்தவர்கள் எல்லாருக்குமே தீர்வுகள் இந்த மாதத்திலிருந்தே வரும். போலீஸ் ஸ்டேஷனு கோர்ட்டுன்னு அலைஞ்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு ஒரு சுமூகமான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைஞ்சிருக்குது. பெரும்பாலும் ஒரு வயதிற்கேற்றாற் போல நன்மைகள் அதிகம் நடக்கக்கூடிய மாதமாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குங்க. வருமானமும் கொஞ்சம் கையில் இருக்கும். ஏற்கனவே பணத்தை இழந்தவர்களுக்கு திரும்ப பணம் கிடைக்கக்கூடிய மாதமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. karthigai மாதம் துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்கும்.